விளக்கேற்றும் முறை பற்றியும் அதன் பயன்பாட்டை பற்றியும் சாஸ்திரங்கள் பல விஷயங்களை கூறும் நிலையில் இந்த காலகட்டங்களில் மெழுகினால் விளக்கை ஏற்றுவது சரியான முறையா?
இன்னைக்கு விசேஷமாக சீதலா சப்தமி, அம்பாள் சந்நிதியில் போய் விளக்கேற்றலாம், ரொம்ப க்ஷேமம் ஏற்படும் நம்மளுக்கு. மாரியம்மன் கோவில் இன்னும் அம்பாள் சந்நிதிக்கெல்லாம் போய் தீபம் ஏற்றுறது. தீபம் ஏற்றுறதுங்கிறது ஒரு பெரிய தர்மம். அதை பற்றி நிறைய விஸ்தாரமாக பேசியிருக்கு. இதில் நீங்கள் கேட்டிருக்கேன், இந்த காலத்தில் எல்லாரும் மெழுகுனால செய்யப்பட்ட விளக்கை ஏற்றுறாளே, அதில் திரிய போட்டு எண்ணெயை ஊற்றி ஏத்துறாளே, அப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன். சாஸ்திரத்தினுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, ஒரிஜினல் தேன் மெழுகு அதனால பண்ணப்பட்ட ஒரு விளக்குல திரிய போட்டு விளக்கேற்றுனா அது விசேஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. தேன் மெழுகு, அந்த மெழுகால செய்யப்பட்ட தீபத்துல விளக விளக்க நெய்யை திரிய போட்டு நெய்யை ஊற்றியோ அல்லது எண்ணெயை ஊற்றியோ விளக்கேத்துறதுங்கிறது நம்மளுடைய அகங்காரத்தெல்லாம் போக்கடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சில ரசாயன பொருட்கள் மூலமாக, கெமிக்கல்ல மூல மூலமாக செய்யப்படும் இந்த மெழுகுல மெழுகையே ஏத்துறது, அந்த மெழுகுல திரிய போட்டு ஏத்துறது அப்படிங்கிறது சர்வதா சர்வாத்மனா தவிர்க்கப்பட வேண்டியதான ஒரு செயல். இது கெமிக்கல்லால் ஏற்றக்கூடியதான விளக்கு இது. இதனால நாம் பலனை அடைய முடியாது. தீபம் ஏத்தினா என்ன பலனோ அந்த பலனை இப்படி பட்டதான ஒரு மெழுகுவத்தியை ஏத்துறதுனால, தெய்வ சந்நிதியில இந்த மெழுகு இப்பேற்பட்ட ஒரு மெழுகுவத்தியை நாம் ஏத்துறதுனால அந்த பலனை நாம் அடைவது மிகவும் அரியது. அது கிடைக்கவே கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். நல்ல மெழுகு, தேன் மெழுகால விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது ரொம்ப உகர்ந்தது. அகல்ல திரிய போட்டு நெய்யை ஊற்றி விளக்கேற்றலாம், அல்லது வெள்ளி குத்து விளக்கு, பித்தளை குத்து விளக்கு, இதிலெல்லாம் தெய்வ சந்நிதிகளில் நல்லெண்ணெயோ அல்லது பசு நெய்யையோ ஊற்றி விளக்கேற்றுவதால் நம்மளுக்கு நமது அஜ்ஞானம் இருள் நீங்கிறது, கஷ்டங்கள்லாம் நீங்கிறது, சந்தோஷம் ஏற்படுறது அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்றது. எல்லாருக்கும் இன்னல்கள் விலகி சந்தோஷம் ஏற்பட்டு வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு அம்பாளுடைய சரணாரவிந்தங்களில் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராமராமா.